Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சர்ப்ரைஸான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்கு, காதல் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க டைரக்டா உங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியும், உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை ஏகாதசி தினமாக அமைந்துள்ளதுங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் பக்ரீத் பண்டிகை தினமாக அமைந்துள்ளதால் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடக்கூடிய அனைவருக்கும் எனது உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளப்பூர்வமான மனப்பூர்வமான பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் நமது மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிக்கும் போது இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறுங்க. அது என்னென்ன விஷயங்கள்ங்கிறத பார்க்கலாம். அதுல முதலாவதாக என்ன விஷயம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க பேச்சுக்களை கண்ட்ரோல் வேணுங்க. உங்க வார்த்தைகளை நிதானம் தேவை, பொறுமை தேவை, அன்பு தாங்க உங்க வார்த்தைகளில் வெளிப்படணும். எந்த விதமான கடுமையான வார்த்தைகளும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. எனவே வார்த்தைகளை கவனமா இருக்கணும். தேவையில்லாம மற்றவங்களை வந்து கேலி கிண்டல் பண்றது அல்லது தகாத வார்த்தைகளால் பேசுவது போன்றவற்றை செய்ய வேண்டாம். முடிந்த அளவுக்கு அமைதியா, அன்பா, கனிவா பேசுகிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி முடியல அப்படின்னா அமைதியா இருந்தது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையுங்க. இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமா இருந்தீங்கன்னா பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆகிடுங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இன்றைய தினம் யார் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். நீங்க எந்த விதமான வாக்குவாதங்களில் ஈடுபட்டாலும் இன்னைக்கு எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்க. அதனால நீங்க மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும், அப்போது நீங்க பேசிக்கொள்ளலாம். இப்பொழுது பேசினால் எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினம் நீங்க பாட்டுக்கு வந்து வாக்குறுதிகளை அள்ளி வீசிடக்கூடாதுங்க. நான் உனக்கு இதை செஞ்சு தரேன், நான் உனக்கு அதை செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நீங்க மற்றவங்களுக்கு எந்த விதமான வாக்குறுதிகளும் கொடுத்து கமிட்மெண்ட்ல மாட்டிக்க கூடாது. வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். எந்த இடத்துல இருக்கீங்க, யார் யாரெல்லாம் இருக்காங்கிறத நீங்க பார்த்து தாங்க வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசணும். அக்கம் பக்கம் பார்த்து நீங்க பொறுமையாக பேசி இன்றைய தினம் கனிவாக நீங்க வந்து பேச்சு திறமையை வளர்த்துக் கொள்வது ரொம்ப முக்கியங்க.
ஏன்னா நீங்க பேச்சை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக சங்கடங்கள் பலவற்றை தவிர்க்க முடியும். இன்றைய தினம் ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க தேவையில்லாத விஷயங்களை யோசிக்க கூடாது. என்னென்ன காரியங்கள் செய்யணுங்கிற ஒரு திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு இந்த காரியங்களை செய்ய போறேன், அதிலும் இந்த காரியங்களை தான் ஃபர்ஸ்ட் செய்யணும், ஏன்னா இதுதான் ரொம்ப அர்ஜென்ட்டு. அந்த மாதிரி நீங்க ஒரு திட்டமிடலை மேற்கொள்ள வேண்டும். அப்படி திட்டமிடலை மேற்கொண்டு கொண்டு அதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அப்பதான் ஞாபக மறதினால சில காரியங்கள், முக்கியமான காரியங்களை நீங்க முடிக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளாமல் இருக்க முடியும். அதனால அவசியமான காரியங்களை முதல்ல எழுதிட்டு அந்த காரியங்களை ஒவ்வொன்றா நீங்க ட்ரை பண்ணுங்க. ஒரு காரியத்தை நீங்க செய்யும் போது அந்த காரியத்துக்கு உண்டான சிந்தனைகள் மட்டும்தான் மனசுல இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்க வந்து உங்க எண்ணத்துல வந்து நீங்க கொண்டு வரக்கூடாது. அதை தவிர்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். உங்க காரியங்களை வந்து நீங்க செய்யும் போது அனுபவம் வாய்ந்த காரியங்களை மட்டும்தாங்க செய்யணும். புதிய காரியங்கள் எதுவுமே இன்னைக்கு ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னா அனுபவம் வாய்ந்த காரியங்கள் செய்யும் போது உங்களுக்கு பயம், பதற்றம் எதுவுமே இருக்காதுங்க. உங்க வார்த்தைகளிலும் சரி, உங்க செயல்பாடுகளிலும் சரி பதற்றத்தை நீங்க கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். பதற்றம் இல்லாமல் இன்னைக்கு வேலை செய்ய முயற்சியிலும் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவைகளாக எல்லாமே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புல இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஆனா அவர்களை நீங்க வந்து காயப்படுத்தக்கூடாதுங்க. வார்த்தைகளால கொஞ்சம் கவனமா இருங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு நீங்க தனிப்பட்ட விஷயங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க கூடாது. உங்க சீக்ரெட் எல்லாம் கரெக்டா மெயின்டைன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்க ரகசியங்களை இன்றைய தினம் நீங்க யாருக்கிட்டையும் நீங்க கண்டிப்பாக வெளிப்படுத்தக்கூடாது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அற்புதமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எந்த உறவுகள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமோ அந்த உறவுகளோட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணும்போது கூட நீங்க வார்த்தைகளில் கவனமா இருக்கணுங்கிறத மறந்துடக்கூடாதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையிலும் அதே போல தாங்க. இன்றைய தினம் இன்பமாக உங்க மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் வந்து பொழுதை கழிக்க முடியும். நீங்க உங்க மகிழ்ச்சியான நினைவுகளை உங்க காதலர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆனாலும் நீங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை நீங்க பேசிடக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய சில தவறான பழக்க வழக்கங்கள் உங்களது காதலர் வந்து கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால தவறுகள் உங்கள் மேல் இருந்தால் நீங்க மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அதை திருத்திக் கொள்வதற்கான கால அவகாசத்தை வாங்கிக் கொள்வது நல்லதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஐடியாக்கள், பிளான்கள் எல்லாமே நீங்க வந்து உருவாக்கி கொள்வதற்கு இந்த தினம் நீங்கள் திட்டமிட்டாலும் புதுசாக எதுவும் நீங்க ஆரம்பிக்க வேண்டாங்க. நல்ல நிபுணத்துவம் வாய்ந்த நபர்களுடன் நீங்கள் கலந்து பேசி உங்களுடைய திட்டங்களை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுல பிளான் பண்றதுல எந்த தவறும் கிடையாதுங்க. பண விஷயத்துல இன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இந்த தினம் பணம் சம்பந்தமான விஷயங்களை உங்களை ஏமாத்த நிறைய பேர் காத்திருப்பாங்க. அதனால பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்கணுங்க. யாரை நம்பி எந்த விதமான முதலீடும் இன்னைக்கு செய்யக்கூடாது. வியாபாரிகள் குறிப்பாக எந்த முதலீடும் இன்னைக்கு செய்யாமல் இருப்பது பெட்டரான ஆப்ஷன். இந்த தினம் பணத்தை வந்து நீங்க மற்றவங்களுக்கு கடனா கொடுக்கறது பண்ற வேலைகளும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்க பெற முடியும். உத்தியோகத்துல உங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பு கூடுங்க. உங்க திறமைக்கு உண்டான வெகுமதிகள் எல்லாமே கிடைக்கும். பழைய உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் உத்தியோகத்திலும் நீங்க வந்து பொறுமையாக நிதானித்து உங்களது புதிய செயல்பாடுகள் வந்து உங்க பேச்சை, உங்க நற்பெயரை வந்து குறைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எந்த விதமான செயல்பாடுகளும் செய்யாமல் இருக்கிறது பெட்டரான ஆப்ஷனுங்க. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக நிதானித்து வேலை செய்யுங்கள். இன்றைய தினம் நல்ல ஒரு ஆலோசனைகளை உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு பணத்தை நீங்கள் மிச்சம் பண்ணுறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் அந்த ஆலோசனைகள் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமானவர்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்த சுவையான நினைவுகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அதனால இன்பமாக பொழுது கழிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க மனக்குறந்த வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்க செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. சாப்பாடு விஷயத்துல, உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதயம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய நண்பர்கள் காஃபி பழக்கத்தை விட்டொழிப்பது நல்லதுங்க. இன்றைய தினம் உடலுக்கு ஒவ்வாத அலர்ஜி தரக்கூடிய உணவுகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க எடுத்துக்கொள்ளாமல், ஆரோக்கியத்தை நீங்களாக எடுத்துக்கொள்ளாம பத்திரமா பார்த்துக்கோங்க. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளுங்க. நீங்க இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதனால நீங்க எல்லா இடத்துலையுமே வந்து உங்க குடும்பம், அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாத்துலேயுமே வந்து நீங்க சிறந்த நன்மைகளை பெற முடியும். வியாபாரத்துல நீங்க சிறந்த நல்ல ஒரு பலன்களை நீங்க வந்து பழைய முதலீடுகள் மூலமாக பெற்றாலும் புதிய முதலீடுகளை இன்றைய தினம் மேற்கொள்ள வேண்டாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் பதட்டம் இல்லாமல் செயல்படுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி வந்து சேரும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர காத்திருப்பாங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான உதவிகள் நிறைந்த நாள். பதற்றத்தை தவிர்த்து விடுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க சீக்கிரட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. குறிப்பாக அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் கூட உங்க தனிப்பட்ட விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்க கூடாது. எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக கொஞ்சம் சோர்வு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் விவேகமாக செயல்படுவது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி தருங்க. வேகம் தேவையில்லை, விவேகத்தை கடைபிடிங்கள் நண்பர்களே. உங்களுக்கு காது குளிரக்கூடிய வகையில ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் சில விஷயங்கள் ஆர்வம் இல்லை அப்படின்னா அந்த விஷயத்துல நீங்க நிறைய தவறு பண்ண போறீங்கன்னு அர்த்தம். ஸோ ஆர்வம் இல்லாம செய்யக்கூடிய காரியங்கள்ல சில சிறப்பான வல்லுநர்களின் ஆலோசனைப்படி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அப்போதான் தவறுகள் நீங்க தவிர்க்க முடியும் நண்பர்களே. மேலும் விவேகம் தேவை, வேகம் தேவையில்லைங்க. நிறைய பணிகளை நீங்க வந்து பெண்டிங்கான பணிகளை முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.